சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சிவபெருமானோட 63 நாயன்மார்களை பத்தி பார்த்தாச்சு. இன்னைக்கு முருகப்பெருமானோட அடியவர்கள் யாரு, இவங்களை பத்தி தான் பார்க்க போறோம். முதலாவதா தண்டபாணி சுவாமிகள். தண்டபாணி சுவாமிகள் தமிழ்நாட்டுல திருநெல்வேலி மாவட்டத்துல பிறந்த மகத்தான புலவர்னே சொல்லலாம். ஆன்மீக தலைவரும் தமிழ் மொழிக்கு தனித்துவமான பங்களிப்பையும் செஞ்சவர். இவரோட இயற்பெயர் சங்கரலிங்கம். செந்தில் நாயகம் பிள்ளை பேச்சுமுத்து தம்பதியருக்கு மகனாக 1839ஆம் ஆண்டு நவம்பர் 28ஆம் நாள்ல பிறந்தாரு. சின்ன வயசுல இருந்தே தமிழ் மொழியில புலமை பெற்றவராகவும் இருந்தாரு. தன்னோட ஆரம்ப கல்வியை நெற்கட்டு அப்படின்ற கிராமத்துல தான் தொடங்கினாரு. இளம் வயசுலேயே அவர் தமிழ் இலக்கியத்துல ஆழ்ந்த புலமையும் பெற்றிருந்தாரு. பூமி காத்தாள் அம்மன் கோவில்ல திருவிழாவப்போ 8 வயசுலயே வெண்பாவில பாடினது மூலமா மக்கள் மத்தியில கவி ஆற்றலை வெளிப்படுத்தினாரு. அவரோட குரு சீதாராம நாயுடு. அவருக்கு விநாயகர், லக்ஷ்மி, முருகப்பெருமான், சடாட்சரம் போன்ற மந்திரங்களை உபதேசம் செஞ்சு பக்தியிலையும் ஆன்மீகத்துல மேலும் உயர்வடைய செஞ்சாரு. அறையில கௌபீனம், கையில தண்டம் தாங்கினபடி அவர் தமிழகத்தோட பல பகுதிகளில் ஆன்மீக பாடல்களை பாடினாரு. அவர் முருகப்பெருமான் மேல ரொம்ப பக்தி கொண்டதுனால மக்கள் முருகதாசர், திருப்புகழ் சுவாமிகள், தண்டபாணி சுவாமிகள்னு அழைச்சாங்க. தண்டபாணி சுவாமிகள் தமிழ் இசை வளர்ச்சிக்காக பல பாடல்களை இயற்றினதோட வண்ணம், வண்ணத்தியல்பு இந்த மாதிரி சான்று நூல்களை அமைச்சு தமிழ் இசைக்கு உயிர்ப்பையும் வழங்கினாரு. இவரு திலங்கும் முய்யந்த தமிழ் இலக்கண நூல்கள் மூலமா தமிழ் சொல்லோட மரபையும் இசையோட கட்டமைப்பையும் உயர்த்தி தமிழ் இலக்கிய உலகுல சிறப்பிடத்தையும் பெற்றாரு. தமிழ் இசையோட மேன்மையை கர்நாடக இசைக்கு இணையாவும் வளர்த்தாரு. தியாகராசர், முத்துசுவாமி தீட்சிதர் போன்றவர்கள் தமிழ் இசையில பாடியிருந்தாலும் தண்டபாணி சுவாமிகள் தமிழ் மொழியில அதை ஏறெடுத்து மேம்படுத்தினாரு. தண்டபாணி சுவாமிகள் தமிழ்ல ஆயிரக்கணக்கான பாடல்களை பாடினாரு. இவரோட பாடல்கள்ல பல பனையோலைகள் எழுதப்பட்டு கைவழக்காகவும் பரவிட்டு இருக்கு. அதுல முக்கியமானது என்னெல்லாங்கிறத பத்தி பார்ப்போம். முதல்ல திருவான்மியூர்ல சிவபெருமான் பதிகம். இது திருவான்மியூர் சிவபெருமான் குறித்து பாடப்பட்ட பதிகங்கள். அடுத்ததா சர்வதாரணி. இது பனையோலைகள் எழுதப்பட்ட பாடல்கள். இது தண்டபாணி சுவாமிகள் புனைந்த பல பாடல்களின் தொகுப்பு. அடுத்ததா குருபர தத்துவம். அவரோட வாழ்க்கை வரலாற்று நூல் இது. 1240 விருத்தப்பாக்களை கொண்டதாகவும் அமைஞ்சிருக்கு. அடுத்ததா புலவர் புராணம். 72 புலவர்களோட வாழ்க்கை வரலாற்றை விவரிக்கிற நூல் இது. இது 3000 பாடல்களை கொண்டதும் கூட. அடுத்ததா அருணகிரிநாதர் புராணம். அருணகிரிநாதரோட வாழ்க்கையை விளக்குற வரலாற்று நூல் இது. அடுத்ததா முத்தமிழ் பாமாலை. தமிழ் மொழியோட முத்தமிழ் அம்சங்களின் சிறப்பை விளக்கும் பாடல்கள். அடுத்ததா தமிழ் துதிப்பதிகம். தமிழ் மொழியை புகழ்ந்து பாடக்கூடிய பல திருப்பதிகங்கள் இது. தமிழ் அலங்காரம். தமிழின் இலக்கிய அழகுகளை விளக்குற நூல். இதுல தமிழோட பெருமையை விளக்க பல பாடல்கள் இருக்குது. அடுத்ததா திருவரங்க திருவாயிரம்.
திருவரங்கநாதரை போற்றுற நூல் இது. சடகோபர் சதகத்தந்தாதி, சடகோபர் மீது பாடின நூல் இது. அடுத்ததா பெருமாள் அந்தாதி, பெருமாளை போற்றிய பாடல்கள். அடுத்ததா தோத்திர பாடல்கள். 6 சமய கடவுள்களையும் இயற்கை தெய்வங்களையும் போற்றும் பல ஆயிரம் பாடல்கள் கொண்ட தொகுப்பு இது. அடுத்ததா அறுவகை இலக்கணம். தமிழ்ல 6 வகை இலக்கண முறைகளை விவரிக்கிற நூல் இது. அடுத்ததா வண்ணத்தியல்பு, தமிழ் இசையோட விதிகளை உள்வாங்கின நூல் இது. சங்கீதத்துல தமிழ் மொழியோட வளத்தையும் வடிவத்தையும் அழகுற விளக்குது. அடுத்ததா முசுகுந்த நாடகம். நாடக வடிவுல சித்திரகவி வகையில இயற்ற நூல் இது. அடுத்ததா மனுநெறி திருநூல், நெறி வழிகாட்டும் நூல் இது. புலால் உணவுக்கான எதிர்ப்பு பாடல்கள். மிருக பலியையும் புலால் உணவையும் எதிர்த்து பாடிய சமுதாய சிந்தனை பாடல்கள் இதில் அடங்கியுள்ளது. ஆங்கிலேயர் அந்தாதி, ஆங்கிலேயரோட ஆதிக்கத்தை எதிர்த்து பாடிய நூல் இது. சமூக சீர்திருத்த சிந்தனைகளை கொண்ட நூலும் கூட. கௌமார முறைமை, முருகன் வழிபாட்டு முறைகளை பற்றிய எழுதிய நூல். கடைசியா தியானா நுபூதி, தியானத்தோட பெருமையும் பயன்களையும் குறித்து பாடின நூல். தண்டபாணி சுவாமிகள் இயற்றிய பாடல்கள் மற்றும் நூல்கள் தமிழ் மொழியோட வளத்தை பாதுகாக்கிற களஞ்சியமாகவும் தமிழர்களோட ஆன்மீகத்தை குல சீர்திருத்த கருத்துக்களை வெளிப்படுத்துற முக்கிய ஆவலாகவும் இருக்குது. தண்டபாணி சுவாமிகள் சமுதாயத்துல பல சீர்திருத்தங்களை முன்னெடுத்தாரு. அவர் ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்த ஆட்சி முறையில அநீதி மற்றும் சமூகத்துல நிலவுற ஜாதி கொடுமைகளை தன்னோட பாடல்கள் மூலமா எதிர்த்து வெளிப்படுத்தினாரு. ஆங்கிலேயர் அந்தாதின்ற நூல் மூலமா ஆங்கிலேயரோட ஆதிக்கத்தை எதிர்த்தாரு. தமக்கான தமிழ் சுவை அறியாத தெய்வம் பேயேன்னு கூறின இவரு தமிழ்ல வழிபாடு செய்யறதோட முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தினாரு. புலால் உணவப்போ மிருகங்கள் உயிர்வதை கண்டித்து பாடல்களை உருவாக்கி அகிம்சைன்ற கருத்தை ஊடுருவையும் செஞ்சாரு. தண்டபாணி சுவாமிகளோட பாடல்கள் தமிழ் மொழியோட அழகையும் தமிழர்களோட ஆன்மீக பண்பாட்டையும் இன்னைக்கு வரைக்கும் மக்கள்கிட்ட நிலைநாட்டிட்டு வருது. தமிழறிஞர்கள் இவரை வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள்ன்ற சிறப்பு பெயராலே அழைச்சாங்க. திருவாமாத்தூர்ன்ற திருத்தலத்துல தன்னோட வாழ்க்கையோட இறுதி நாட்களை கழிச்ச தண்டபாணி சுவாமிகள் 1898ஆம் ஆண்டு ஆனி மாதம் 23ஆம் தேதி தன்னோட இறையருளை அடைஞ்சாரு. தண்டபாணி சுவாமிகள் தன்னோட வாழ்க்கையில 49,722 பாடல்களை கைவண்ணத்துல இயற்றதோட அவற்றில பல இன்னும் கோவை சரவணம்பட்டி கௌமார மட வளாகத்துல பாதுகாக்கப்பட்டுட்டும் வருது. இவரோட படைப்புகள் தமிழ் மொழியில நவீன இலக்கிய விதிகளை உருவாக்க தமிழின் அழகியலை அங்கீகரிக்க கொண்ட பாரம்பரியமிக்கதொரு நினைவு சின்னமாகவும் திகழ்கிறது. தண்டபாணி சுவாமிகள் தம்மளோட பாடல்கள்ல தம்மை முற்பிறவில அருணகிரிநாதராக இருந்தவர்னு குறிப்பிடுறாரு. தன்னையே முருகப்பெருமான் அடியாராக கருதின அவரு தம்மை மறுவாழ்வுல முருகப்பெருமான் குருவாய் அடைந்தாராம்னு பல பாடல்களையும் குறிப்பிடுறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.